உலகம் முழுவதும் எதிரொலி கேட்கும் அளவுக்கு பெரியதாக இருக்கிறது.
இங்கே வந்து சேலரி பேக்கேஜ் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து 26K உங்களுக்கு சேலரி பேக்கேஜ் வரும்.
இந்த செய்தி இந்தியாவுக்கு பெருமையையும் உலகின் மிகப்பெரிய விண்வெளி நிறுவனங்களான நாசா போன்றவர்களையே ஆழமாக சிந்திக்க வைக்கும் அளவுக்கு அதிர்ச்சியூட்டுகிறது.
ப்ளஸ் உங்களுக்கு ஓவர் டைமும் உங்களுக்கு இப்போ கனடா பார்த்தீங்கன்னா இயர்லி ஒரு 10 ருபீஸ் தருவாங்க. ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 to 7:30 ஆஃபீஸ் வருவாங்க.
6 வருடங்கள் அமைதியாக இருந்த இந்தியாவின் பாகுபலி விண்கலம் சந்திரனின் இருண்ட பகுதிகளில் இருந்து மீண்டும் விழித்தெழுந்திருக்கிறது.
அந்த ஆஃபீஸ் டைமிங் போக நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் தேவைப்படுறது பண்ணலாம்.
ஒரு காலத்தில் முடிந்துவிட்டது என நினைக்கப்பட்ட சந்திரயான்-2 மிஷன் இப்போது உலகையே திக்குமுக்காட வைத்துள்ளது.
இன்கேஸ் எது வேணாலும் போகணும் அப்படின்னா அவங்க அந்த அளவுக்கு 100 ருபீஸ் தருவாங்க. ஸோ இன்கேஸ் 11 மணி அந்த மாதிரி போகணுன்னா போகிற ஒரு 100 ருபீஸ் அந்த மாதிரி தருவாங்க.
இஸ்ரோவின் அமைதியான வேட்டைக்காரன் சந்திரயான்-2 ஆர்பிட்டர் இன்னும் உயிருடன் உள்ளது.
அந்த மாதிரி போட்டு தருவாங்க.
அது சந்திரனின் துருவங்களில் இருந்து புதிய சமிக்ஞைகளை கொண்டு புதிய வரலாறு எழுதி கொண்டு வருகிறது.
உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள், இன்டர்வியூ போகலாம்.
இந்த மீளுதல் இந்தியாவின் விண்வெளி புரட்சியை மீண்டும் உலக கவனத்தின் மையப்படுத்தியுள்ளது.
சண்டே லீவு. சம்டைம்ஸ் நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா நீங்கள் சண்டே டெர்மினேட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும்.
சந்திரனில் உள்ள நீரின் அமைப்பு, புதையல்களின் வரைபடம், புதிய ரகசியங்கள்.
அதுக்கு டெர்மினேட் பண்ணுவாங்க.
இந்த இந்திய வெற்றியை பார்த்து சீனாவும் அமெரிக்காவும் கூட அதிர்ச்சி அடைந்திருக்கின்றன.
அந்த ஓவர் டைம் தராங்க இல்லையா, ஓவர் டைம் வந்து காசு தான் தருவாங்க.
6 வருட அமைதிக்கு பிறகு உலகம் கிட்டத்தட்ட மறந்துவிட்ட ஒரு மிஷன் மீண்டும் உயிர் பெற்றுள்ளது.
ஃபர்ஸ்ட் வந்து வீடு வந்து நுங்கம்பாக்கம், ஆஃபீஸ் வந்து
இந்தியாவின் உண்மையான போர் வீரன் இன்னும் சந்திரனை சுற்றி கொண்டே இருக்கிறான்.
எக்மோரில் கமர்ஸ் சிட்டி.
அது வெறும் பழைய விண்கலம் இல்லை, புதிய உண்மைகளை வெளிப்படுத்தும் சாம்ராட்டாக மாறியுள்ளது.
வீடு வந்து காலேஜ் லைன் இருக்கு இல்லையா, அங்கே வீடு.
ஆம் நண்பர்களே, இது சந்திரயான்-2 ஆர்பிட்டர்.
சம்டைம்ஸ் சார் இல்லைன்னா உங்களுக்கு சார் ஒய்ஃபு இல்லை உங்கள் டாட்டர்ஸ் அந்த வீட்டில் என்ன எதுனாலும் கடைக்கு வரணுன்னாலும் அந்த மாதிரி போகலாம்.
பலர் அதை நிராகரித்தார்கள். ஆனால் அது திரும்பி வந்து சந்திரனின் இருண்ட ரகசியங்களை ஒன்றன் பின் ஒன்றாக வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறது. இஸ்ரோ வெளியிட்டிருக்கும் புதிய தகவல்கள் வெறும் ஆவணம் அல்ல, அது இந்தியாவின் விண்வெளி வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம்.
சம்டைம்ஸ் சார் இல்லைன்னா ரேணுகா.
அடுத்த 100 ஆண்டுகளுக்கு இந்தியாவை உலகின் மிகப்பெரிய விண்வெளி வல்லரசாக மாற்றக்கூடிய புதையல் சந்திரனின் தென் துருவத்தில் தான் இருக்கிறது.
நான் வந்துட்டு உங்களுக்கு இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணதுக்கப்புறம் கால் பண்ணுறேன், ஓகேங்களா?
அமைதியாக வேலை செய்து கொண்டிருந்த அமைதியான வேட்டைக்காரன் சந்திரயான்-2 ஆர்பிட்டர் இப்போது மீண்டும் வருகை தந்துள்ளது.
Thank you. ஆனால் பண்ண.
ஆனால் பெரிய கேள்வி இதுதான், 6 ஆண்டுகளுக்கு பிறகு திடீரென என்ன கிடைத்தது? என்னதான் அந்த ரகசிய தகவல் நாசாவையே ஆச்சரியப்பட வைத்தது? சந்திரனின் தென் துருவத்தில் உண்மையாகவே கடல் அளவு நீர் இருக்கிறதா? எந்த இஸ்ரோவின் பேலோட் இந்த மாபெரும் சாதனையை செய்தது? இன்னும் ஒரு மிகப்பெரிய கேள்வி, இந்த புதிய கண்டுபிடிப்பால் இந்தியாவுக்கு என்ன நன்மை? சீனாவும் அமெரிக்காவும் திட்டமிடும் சந்திர பயணங்களை இது எப்படி பாதிக்கப் போகிறது? இந்த எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோவின் தொடர்ச்சியில் நாங்கள் பதில் சொல்லப் போகிறோம். இந்த வெடிக்கும் செய்தியின் முழு கதையையும் உங்களுக்கு தருகிறோம். ஆகையால் வீடியோவை முழுவதும் பாருங்கள். உங்கள் கருத்துக்களையும் கீழே பகிருங்கள். இந்தியாவின் சந்திர பயணத்தில் ஒரு